அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பண்ணையில் ஒரு ஆசையாக ஒரு கிர்ரு மாடு ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க. அது ஒரு நாட்டு மாட்டு இனத்தை சேர்ந்தது அப்படிங்கிறதுனால நம்ம பண்ணையில் இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க. விருப்பப்பட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி நம்ம குடும்ப சூழ்நிலை காரணமாகவும் நம்ம வேலைப்பளுவும் ஜாஸ்தியாக இருக்கிறதால நம்ம இந்த மாட்டை கொடுத்துலான் இருக்கோம். ஒரிஜினல் கிருலாம் சொல்ல முடியாதுங்க, ஆனால் கிரு இனத்தை சேர்ந்த மாடு தான் இது. இந்த மாடு யாருக்காவது தேவை அப்படின்னா கண்டிப்பாக கூப்பிடுங்க. அந்த மாட்டை விற்றுலான் இருக்கேன். நமக்கு பணம் தேவைப்படுறப்ப நம்ம எதை ஆடு மாடு எதுக்கு நம்ம வளர்க்குறோம்? நமக்கு அவசர தேவைக்காக தான் நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நமக்கு இப்போ ஒரு அவசர தேவை இருக்குது, அதனால் இந்த மாட்டை கொடுத்துலான் இருக்கேன். நம்முடைய நேயர்கள் யார் கேட்டாலும் கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு 1000மோ 2000மோ கம்மி பண்ணி தருவேன். கண்டிப்பாக யாராக இருந்தாலும் கண்டிப்பாக கூப்பிடுங்க. என்னோடய அலைபேசின்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 86 67 79 74 51. மாடு வந்து சுழிலாம் சுத்தமாக தாங்க இருக்குது. மாடு நல்லா கறக்கும். கறவை வந்து பார்த்தோன்னா 4 3 5 4 இப்படி தான் கறக்குங்க. அதாவது எப்படி சொல்கிறேன், ஹெச்எஃப் கிராஸு, சிந்து கிராஸு, அந்த மாதிரி கிராஸ் மாடு கலப்பின மாடுகளுக்கு இந்த மாடு வந்து பார்த்தோன்னா காம்பு கொஞ்சம் அழுத்தமாக தான் இருக்குதுங்க. ஏன்னா நம்ம சொல்லிவிட்டு தப்பான ஒரு தகவலை கொடுத்து யார்ட்டையும் நம்ம மாட்டை விற்கக்கூடாதுங்கிறத சொல்கிறேன். என்கிட்ட தவறாக சொல்லி தான் ஒருத்தர் விற்றுட்டாரு. நம்ம பண்ண தப்பு, நம்ம ஏமாந்துட்டோங்கிறத நம்ம மற்றவங்களை ஏமாற்ற விரும்பக்கூடாதுங்கிறதுனால இந்த உண்மையை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக விற்கிற மாடு தாங்க. யார் கேட்டாலும் கண்டிப்பாக கொடுக்குறேன். கண்ணு கெடேரி கண்ணுங்க, கிடாரி கண்ணு தான் இருக்குது. கண்ணு சூப்பராக இருக்குது. கண்ணு குட்டி நான் சொல்லி சுத்தம் பார்க்கறது கண்ணு குட்டி அழகாக இருக்குது. இதாங்க அதோட கண்ணுக்குட்டி. சுத்த வெள்ளைங்க. நெத்தியில் மட்டும் கொஞ்சம் லைட்டாக செவலை கலரில் இருக்குங்க, காக்கி கலரில் இருக்குது. பாக்கியெல்லாம் நல்லா நல்ல நிறத்தில் பிறந்த கலர் தான். நல்லா பார்க்கறதுக்கு அழகான கிடாரி கன்று. கண்ணுக்குட்டி சூப்பராக இருக்குது. கன்று போட்டு 3 மாதம் ஆயிடுச்சுங்க. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக என்னுடைய நம்பருக்கு கூப்பிடுங்க. கண்டிப்பாக வித்தரதான். எவ்வளோ தூரம் வந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் வந்து நான் டிரான்ஸ்போர்ட்டு ரெடி பண்ணி கொடுக்குறேன். டிரான்ஸ்போர்ட் ரெடினா ஃப்ரீயாக கிடையாதுங்க. நீங்கள் தான் அதுக்கு உண்டான வாடகை கொடுத்துக்கணும். நான் வந்துட்டு ரெடி பண்ணி தான் கொடுப்பேன். மற்றபடி வாடகை நீங்கள் தான் ஒத்துக்கணும். கண்டிப்பாக தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. கண்டிப்பாக நான் ஏதோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் விலையை அனுசரித்து தரேன். நேரில் ஃபோனில் அழையுங்கள். கண்டிப்பாக நல்ல விலைக்கு கன்றுக்குட்டி கிடைக்கும். நன்றி, வணக்கம். கன்றுக்குட்டி மட்டும் இல்லைங்க, கன்றுக்குட்டி பசுமாடு ரெண்டுமே தாங்க. ஓகே, நன்றிங்க.